Hello friends, welcome back to our channel Ellamae kadavul setting. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் ஏன் ஒரு மாதமாக வீடியோ போடலை அப்படின்றத இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாசி 1ஆம் தேதி எங்கள் ஊர் ஐயப்பன் கோவிலில் நம்ம ஐயப்பனுக்கு அபிஷேகம் நடந்தது. ஸோ அந்த அபிஷேக ஆராதனைகளை இந்த வீடியோ மூலமாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அதுவே வந்து நான் கேப் விட்டு உங்களுக்கு வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் ஐயப்பனோட அருளால். ஏன்னா லாஸ்ட்டு கார்த்திகை மாதத்தில் எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் எந்தெந்த கோவிலுக்கு போனேன், என்ன பண்ணேன் அப்படின்றது. ஸோ நீங்கள் இந்த அபிஷேக ஆராதனைகள்லாம் பாருங்கள். அந்த வீடியோ கடைசியில் நான் ஏன் ஒரு மாதமாக வீடியோ போடலை அப்படின்றதான ரீசனை நான் சொல்கிறேன். ஒவ்வொரு தமிழ் மாதம் 1ஆம் தேதி பார்த்திங்கன்னா நம்ம ஐயப்பன் கோவில், சபரிமலை ஐயப்பன் கோவிலோட நடை திறந்து நம்ம ஐயப்பனுக்கு வந்து அபிஷேகங்கள் நடக்கும், படி பூஜை நடக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ வந்து நமக்கு வந்து ஜனவரி மாதம் வந்து நடை சாத்தின அப்புறமா இந்த மாசி 1ஆம் தேதி நடக்கும். ஸோ எங்கள் ஊரில் வந்து இருக்கிற ஐயப்பனுக்கு பார்த்திங்கன்னா மாசி 1ஆம் தேதி எல்லா தமிழ் மாதம் 1ஆம் தேதியும் அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். அங்கே சபரிமலையில் நடக்கிறப்ப இங்கேயும் நடக்கும். ஸோ அதில் கலந்துக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ஸோ ஐயப்பனோட அருள் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால சரி நான் அதை ஒரு வீடியோ பதிவாகவே போட்டுடலாம், இதை பார்க்கக்கூடிய குடுப்பனை வந்து உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சேன். எனக்கு என்ன கார்த்திகை மாதம் நல்லது நடந்தது, நான் ஏன் ஒரு மாதமாக வீடியோ போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 13 வருஷமாக எதுக்காக காத்துட்டு இருந்தேனோ, 13 வருஷமாக போகாத கோவில் இல்லை, பண்ணாத வேண்டுதல் கிடையாது, பரிகாரம் கிடையாது, எல்லாமே செஞ்சு கடவுள் இப்போ தான் வந்து கண்ணை திறந்து எனக்கு அந்த குழந்தை வரத்தை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அந்த குழந்தை வரத்தினால அந்த நான் கன்சீவ் ஆகியிருக்கேன். அந்த குட் நியூஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும்போது, நிறைய ப்ரெக்னென்ட் அப்படின்னாலே கண்டிப்பாக மார்னிங் சிக்னஸ் இது எல்லாமே இருக்கும். ஸோ இந்த 2 மாதமாகவும் நான் அந்த கஷ்டத்தை தான் இருந்தேன். கஷ்டமாக இருந்தாலும் அது எனக்கு கிடைச்ச வரமாக தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை நம்ம கஷ்டம்னு சொல்ல மாட்டோம். எந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம பல வருஷமாக ஏங்கி இருக்கோமோ அது நம்ம கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சரணமையப்பா, சரணமையப்பா.
அந்த ஹாப்பி நியூஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு மாதமாக காத்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக என்னால் வந்து வீடியோ போட முடியல, பேச முடியல. ஏன்னா வந்து நிறைய மூச்சு வாங்குறது இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருந்தது. ஸோ அதை நான் இந்த நாளில் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் எங்கே போனேன் கடைசியாக, நான் இத்தனை வருஷம் சுற்றுனதில் கடைசியாக நான் எங்கெங்கே போனேன், நான் என்னெல்லாம் செஞ்சேன், எந்தெந்த கோவிலுக்கு போனேன், அப்படி எதில் வந்து நமக்கு எனக்கு பெனிஃபிட் கிடைச்சிது, எது வந்து தேவையில்லாமல் நம்மளை ஏமாற்றி சுத்த வர்றதுக்காக செஞ்சாங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து நம்ம மூட நம்பிக்கையாக செய்கிறோம். அப்படி எல்லா விஷயமுமே நான் தனி பதிவாகவே தரேன்.
நம்ம ஐயப்பனுக்கு அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம்லாம் முடிஞ்ச அப்புறம் எங்கள் ஊர் ஐயப்பன் இப்படி தான் இருந்தார். ஸோ உங்கள் கூட நான் இந்த ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இனிமேல் கண்டினியூவாக நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் ஆகிலும் அப்லோட் பண்ணுறதுக்கு நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். நான் இவ்வளோ நாள் பொறுமையாக நான் வீடியோ போடாது இருக்கும்போதும் நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.